எங்க அப்பான்னா எனக்கு உயிர்.
இந்த உலகத்துல யார மாதிரி இருக்குன்னு சொன்னா கூட அது பெருசா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்படியே உங்க அப்பனை மாதிரி இருக்குன்னு சொல்றது மட்டும்தான் ஒரு பெருமையா இருக்கும்.
அப்பாவுக்கு பயப்படுற பையன் தப்பா போகவே மாட்டான். கட்டிபுடுறா.
அப்பனை அடிச்சுக்கிறதுலாம் யாரும் கிடையாது உலகத்துல.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனாவது பாட்டு? 35. நாங்க தான் முந்திரவல்ல வேலைக்கு 30 ஏன் அவசரப்படுறீங்க? சரியா? ஆனா அப்படித்தான் இருக்கு. சரியா? அந்த பிறந்த நாள் நாத்து கொஞ்சம் மகிழ்ச்சி கூடணும், இளமை கூடிச்சு, அப்படித்தானே? அப்ப அப்பா நல்ல இளமையா இருக்கீங்க, அது காரணம் என்ன சொல்லுங்க? நல்ல இளமையா இருக்கீங்கல்ல, அது காரணம் யார்? அந்த அங்க மனைவியா வந்து யார் காரணம்? மனைவிதான் காரணம். சரியா? மனைவி அடி உதை இல்லாம மகிழ்ச்சியா வச்சிருந்தா கணவன் இளமை எப்ப இருக்கு. நிறைய வீட்டுல இப்ப அடிதான் முதல்ல. சரி, அப்பாக்கு எங்களுடைய TND surprise சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்க யாரும் வேற இல்லையா என்று எங்களுக்கு சொல்லி அழுத கவலையா இருக்கா, பிறந்த நாள்ல பார்ட்டிசிபேட் பண்ண சரியான கஷ்டப்படணுமா. அதனால என்ன பண்ணாங்க, எங்களை அனுப்பி தங்கள் சார்பாக பரிசெல்லாம் கொடுக்கணும். கொடுத்து மனசார வாழ்த்தி வயிறார சாப்பிட்டு வரணும்னா அங்கேயே படத்துல சொன்னாங்க. சரி பாப்பா லுக்க ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா தனியா விட மாட்டேறாங்க. பக்கத்துல மனுஷியே பக்கத்துல இருக்கணும் அதுதான், தனியா விட்டா சிக்கல் அப்படியே. சரி, ஓகே. அப்ப அப்பாவோட பேர் என்ன? சுதன். ரொம்ப குட்டியா இருக்கு, அதான் முழு பேரா? அதான் கேட்டேன். இப்போ சதானந்தன சுதானந்தன சுருக்கி கூப்பிடுவாங்க. சரி, நல்லா இருக்கு. அப்ப சுதன் அப்பாவுக்கு 50 வயசாச்சு. கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லை தான், இருந்தாலும் நம்ம தான் வேணும். பாதி கிணறு தாண்டியாச்சு. என்ன இன்னொரு கொஞ்சம் தான் கிடக்கு மீதி கிணறு. அப்ப நிறைய சோழிகள், சச்சரவுகள், வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சு கிட்டத்தட்ட 50 வயசுன்றது கொஞ்சம் நடுத்தர வயசு தான். ரைட். அப்ப அப்பாவுக்கு வந்து முதல்ல ஒரு அழகான கேக் கொடுத்துருவோம். அது வேணுமோ? அப்ப மீச வச்ச ராசா நீ ஆசை வைக்க மாட்டேன்ற மாதிரி ஒரு மீச வச்ச கேக், அழகான கேக், மினி கேக், ஹாப்பி பர்த்டே போடப்பட்டிருக்கு. சரி, ஆல்ரெடி நீங்க பெருசா வச்சுக்கிறீங்க. ஆனா இது வந்து குறிப்பிட்டவங்க கொடுத்தாங்க, இந்த மாதிரி மீச வச்சு கொடுங்க அப்பாக்கு. அவர் பெரும்பாலும் பொட்டிக்கன் தான் விழுவார், தனியை மீச வச்சு பார்த்தது இல்லை. அதனால பாரதி மீச வச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் மீச வச்ச மாதிரி ஒரு கேக். என்ன அப்பா வேற என்ன ட்ரை பண்ணது இல்லையா? தனி கிளீன் சோப், தனியை முறுக்கி விட்ட மீச மனசி விட்டது இல்லையா? சரி, கேட்க வேண்டுமாமா? கேட்க வேண்டுமா? வேண்டியாங்க அங்கே அதையும் பார்ப்போம்.
சரி, அடுத்தது அடுத்த கிஃப்ட், நிறைய கிஃப்ட்கள் இருக்கு. சரியா? இன்னைக்கு அப்பாவுக்கு தாராளமா வந்திருக்கு கிஃப்ட் எல்லாம். என்ன அடுத்தது நாங்கள் முன்னுக்கு கும்பிடுற விநாயகரை கும்பிடுவோம். சரியா? அப்ப விநாயகர் வந்திருக்கார். விநாயகர் தனியா வெளியில என்ன கொண்டு வந்திருக்கார்? விநாயகர் என்ன கொண்டு வந்திருக்கார்? மொய். சரியா? விநாயகர் மொய் கொண்டு வந்திருக்காரு உங்களுக்கு. இப்ப கடவுள்கள் நிறைய வந்து மொய் கொண்டு வந்திருக்கணும். இப்ப முதலாவது விநாயகர் கொடுத்துட்டோம். அதுல வந்து குறிப்பிட்ட பணம் இருக்கு. எவ்வளவு இருக்கு? எவ்வளவு இருக்கு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுவா. சரியா கெஸ் பண்ணுவாரா? சொல்லுங்க, எவ்வளவு இருக்கு?
என்ன?
ஒன்றுதான் இருக்கு. சரி, ஒன்று ஓட்ட வர போதும், அதனால ஒன்று தான் கொடுப்போம் நான். சரியா? ரைட். பிள்ளையார் பிடிச்சிருக்கா?
ஓ.
ஓகே, ரைட். அடுத்தது உங்களை தேடி சரஸ்வதி. சரியா? ரைட். அப்ப கிட்டத்தட்ட அவாவும் வந்துட்டு மொய் கொண்டு வந்திருக்கா உங்களுக்கு.
ம்
அவாவும் மொய் கொண்டு வந்திருக்கா. அவா கூட கொண்டு வந்திருக்கா?
அவன் அதே மாதிரி தான்.
அவாவும் அதே மாதிரி தான் உண்டு. சரி, அப்ப குறை இல்லை. ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா லக்ஷ்மி தேவி வந்திருக்கா. செல்வங்களுடைய அதிபதி இல்ல, செல்வங்களை கொடுக்கக்கூடிய தாய். ரைட். சரி, அப்ப அவாவும் வந்துட்டு ஒன்று கொண்டு வந்திருக்கா. பிடிச்சிருக்கா? அப்ப மூன்று தெய்வங்கள் உங்களுக்கு வரிசையில வந்து மொய் எழுதிட்டு போய்க்கிறான். ஆனா அவையில் தெரியல, அவையில யாரோ அனுப்பி விட்டுருங்க. அதை யாருன்னு கெஸ் பண்ணணும் நீங்க. அதான் விஷயம். ஐடியா இல்லையா? இப்ப கேக் கொடுத்தது யார் வச்சு கொடுக்கணும்? நான் ஒவ்வொன்று ஒவ்வொன்று சொல்றேன். கேக் கொடுத்தது ஒரு ஆள், இந்த கேஷ் கொடுத்தது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆள். அது மாதிரி ஃப்ரேம் இருக்கு, அதுவும் ஒவ்வொரு ஆள். ஃப்ரேம் லாஸ்டா தரும். அதுக்கு முதல்ல இந்த கேக் கொடுத்தது யாரு, கேஷ் கொடுத்தது யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அடுத்து தருவோம். உங்களுக்கு பாட்டெல்லாம் இருக்கு, டெடிகேட் பண்ண சொன்னாங்க பாட்டெல்லாம். ஐடியா இல்லையா? அப்ப யார் சொல்லுங்க?
மகன்
மகன் கொடுத்திருப்பார். எந்த மகன்?
அக்ஷயன் கனடா.
எங்க நிற்கிறார்? வெளிநாட்டுல ஆட்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் வந்தது இங்க இருந்து தானே. ஒரு கிஃப்ட்டும் வெளியே இருந்து எங்களுக்கு தெரியல, எல்லாமே இங்க இருந்து தான் வந்துச்சு. அதனால நீங்கள் கனடாவுக்கு போய் வேலை இல்லை. எல்லா கிஃப்ட்டுமே சிலோன்ல இருந்து தான் வந்தது, ஸ்ரீலங்கால இருந்து. பால சொல்லுங்க.
தெரியல.
ஐடியா இல்லையா? சரி, அம்மா சொல்லுங்க பாருங்க. அம்மா ஐடியா இல்லையா? அதனால அம்மாவுக்கு தெரிஞ்ச அனுபவம் வசதியா நினைக்கிறேன். யாரு? மகன் தான் இருக்கிறார். சொல்றா உண்மையாவா நிச்சயமாவா? சரி, உங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அதை நாங்கள் லாஸ்டா பாடுவோம். அதுக்கு முதல்ல நாங்கள் ஃப்ரேம் லாஸ்டா பார்க்கறதுக்கு முதல்ல ஆரம்பே பார்த்துருவோம். சரியா? உங்களுக்கு கேக் கொடுத்தது யாருன்னு சொன்னால் அழகான மீச கேக்கு.
கனடாவில இருந்து ரெண்டு பிள்ளைகள், சரி, அக்ஷயன், அஸ்வின். என்ன மிஸ் பண்றீங்களா அவரை? சரி, அவையில மூணு ரொம்ப மிஸ் பண்ணினோம். சரி, இந்த தருணத்துல நினைக்கிறேன் ஒரு பிள்ளை மட்டும் இங்க இருக்காரு. அப்படியே நினைச்சு ஜெலஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன், நீ மட்டும் அப்பா அம்மா கூட இருக்கலாம், தூரம் வரது ரொம்ப கவலைப்பட்டோம். அதனாலதான் அப்பாவுக்கு மீஸ் வச்ச கேக், அப்பா அந்த மீசில தான் கண்டான். சரியா? ரைட். அதே மாதிரி உங்களுக்கு கேஷ் கொடுத்தது யார் என்று சொன்னால் கனடாவில் உள்ள மச்சான். சரி, அவங்க தான் ஒரு காசு கொடுத்தது. அதே மாதிரி மற்ற கேஷ் வந்து சுவிஸில் இருக்கக்கூடிய பெரா மக்களான அபிராமி, மற்ற கிருஷ்ணா அவங்க கொடுத்தது. அடுத்தது இன்னொரு காசு வந்துட்டு ஜேர்மன் இருக்கக்கூடிய மனைவியினுடைய நம்பி. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், நாங்களும் ஒரு இடத்துக்கு தான் வேணும். சரியா? சரி, இவ்வளவு கொடுத்தது இவ்வளவு மிச்சது வேணும், நாங்கள் லாஸ்டா பார்ப்போம். சரியா? ஏன் நான் சொன்னா நிறைய பேர் கொடுத்தபடியால உங்களை குழப்பிடலாம். ஆறா ஒரு ஆள் கொடுத்தா யாரு யாருன்னு கேட்டு குழப்பலாம். இதுக்குள்ள அப்பா தெரியும், இந்த போட்டோ போட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளவு செலவுன்னு எனக்கு தெரியுதா? போட்டோ எடுக்கணும், எவ்வளவு வேலை பார்த்துருக்கீங்க. ரைட். அப்ப மகிழ்ச்சி எல்லாம் இவ்வளவு பேருக்கு என்ன சொல்ல போறீங்க? கொடுத்த எல்லாருக்கும் மனைவியுடைய நன்றி சொல்லுவோம். மனைவியுடைய நன்றிகள் சொல்லுவோம். நீங்க நன்றி சொல்றீங்களா?
நன்றி சார். சுசிலா
சரி, ஓகே. அடுத்தது பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளுக்கு, மச்சிக்கு.
நன்றி. மத்திக்கு நன்றி.
சரி, எல்லாருக்கும் நன்றி. பிரேம நான் உங்களோட லாஸ்டா பார்ப்போம். சரி, அவங்களுக்கு ஒரு பாட்டு இருக்கு, அது பார்த்ததுக்கு அப்புறம் பார்ப்போம், அதை பார்த்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். பிரேம் பார்த்துருவோம், பிரேம் பார்த்துருவோம். ரைட், நீங்க சரி, அதை உடைக்கிறதுக்கு முதல் யார் கொடுத்துருவீங்க? இந்த பிரேம் உடைக்கிறதுக்கு முதல் இந்த பிரேம் யார் கொடுத்துருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
சொல்லிவிடு, உங்களுக்கு கெஸ்டிங் செய்வோம். இந்த பிரேம் யார் கொடுத்துருக்காங்க?
சுவிட்சர்லாந்து அபிராமி.
சுவிலிருந்து அபிராமி.
அபிராமி.
உடைய 50வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று போட்டு அழகான கவிதையை போட்டு நினைக்கிறேன். பொன்விழா காணும் நாளிலே பொங்கும் மகிழ்வுடன் உங்கள் உறவுகள் நாம் கூடி உள்ள மகிழ வாழ்த்துகிறோம். வாழிய பல்லாண்டுகளே. சகோதர உறவு பேணும் சகலனே, மனமகிழ எம்மை மகிழ்விக்கும் மச்சானே, தன்னுடைய பிள்ளைகளாய் எம்மை பேணும் தகப்பனுக்கு நிகரான சித்தப்பா மற்றும் பெரியப்பாவே, இனிய உறவுகள் நாம் கூடி இதயம் மகிழ வாழ்த்துகிறோம். இறையருளுடன் இனிதாக என்றென்றும் வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். வாழிய பல்லாண்டுகள், வாழ்க வளமுடன். யார் விஷ் பண்றது பாருங்க, கீழே பேர் வாசிங்க.
இலங்கேஸ்வரன், பாக்கியராசா குடும்பம், சாமந்தன் குடும்பம், கிரிசான் குடும்பம்.
யார் இதெல்லாம்?
இலங்கேஸ்வரன் அந்த பேர்.
சரி, அப்ப கிட்டத்தட்ட உங்களுடைய உறவுகள் சரியா சேர்ந்து கொடுத்துருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட சித்தப்பா பெரியமான உறவுகள் சரியா? ரைட். அதே மாதிரி அடுத்த பிறவையும் பார்த்துருவோம். சரியா? உங்க கெஸிங் பிழைச்சிட்டு இந்த கெஸிங் பார்ப்போமா? சரி, இது யார் கொடுத்துருக்கீங்க? இது முக்கியமான ஒரு ஆள் கொடுத்தது. மேபி நீங்க இல்லைன்னா அங்க இல்லைன்னு சொல்லலாம். யாரு? பிள்ளைகள் இல்ல, யாராவது சொல்லுங்க. அஸ்வினா எங்க இருக்கிறார்? கனடா இருக்கிறார். சரி பாப்போம், உடனே பாப்போம். எங்க பாப்போம் யாரு கொடுத்தது? என்னடா இது ஒவ்வொரு நாள் சாதத்துக்கு இது வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை கொடுத்தது. சரியா? கிட்டத்தட்ட அப்பா சாயல் அடிக்குது. ஏன்னா மீச மட்டும்தான் கொஞ்சம் மிஸ் ஆயினா. அம்மா சாயலா அப்பா சாயலா? அம்மா சாயலா அப்பா சாயலா? அம்மா சாயலா மாமா சாயல். சரி சூப்பர். பிடிச்சிருக்கா? ரைட். சரி, இது வந்து மகன் கொடுத்தது. ஓகே, அடுத்த ஃப்ரேம் இருக்கு, அதையாவது சரியா கெஸ் பண்ணுவாங்க. இது யாரு கொடுத்துருக்கா? சோதிக்காதீங்க அடி. பெரிய சோதனையா? வைஃபா பிள்ளையா? வைஃப் தானே. பிள்ளைகள் நம்ம மன்னிச்சிருவாங்க, நான் மன்னிக்க மாட்டாங்க. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைட். அப்ப 50வது பிறந்தநாள் போட்டு அதுலயும் ஒரு பெரிய வாழ்த்து போடப்பட்டது. சரியா? குணத்திலே உயர்ந்தவராய் எங்கள் குடும்பத்தை வழிநடத்தும் நாயகனை பொன்விழா காணும் பொன்னான நாளிலே பொங்கும் மகிழ்வுடன் வாழ்த்துகிறோம். வாழிய பல்லாண்டுகளே. கண்ணுக்கு இனிய கணவனாய் எங்களை கண்போல காக்கின்ற என் கண்ணே கனிவான நாயகனே, கனிப்புடன் வாழ்த்துகிறேன், களிப்போடு வாழ்த்துகிறேன். என் இதயம் கனிந்தவனே, அகவைகள் பலகான அன்புடன் வாழ்த்துகிறேன். அன்பான அப்பாவாய் அன்பிற்கினிய தோழனாய் அடித்து வளர்க்காது அன்பால் வளர்த்தவரே, 50ஆம் அகவையிலே அன்புடனே பிள்ளைகள் ஆண்டாண்டு காலமாய் அகமகிழ வாழ இறையாசி வேண்டி வாழ்த்துகிறோம். வாழிய பல்லாண்டுகளே, வாழ்க வளமுடன். உங்களுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் நீங்க எப்படி வளர்த்தீங்கன்றது கவிதை சொல்லிட்டாங்க. சரியா? ரைட். அப்ப இந்த மாதிரி எல்லாருக்கும் கிடைக்காது. அப்பனாலே பயம் தான் நிறைய பிள்ளைகளுக்கு. சரியா? ஆனா அடிக்காம அன்பாக வளர்த்துறீங்க. அதனாலதான் இந்த இடத்துல பிள்ளைகள் சரி நீங்க சரி எல்லாருமே மகிழ்வா இந்த ஒரு நாள்ல கூடிக்கிறீங்க. இந்த மகிழ்ச்சி என்றைக்கும் நீடிக்கட்டும், என்றைக்கும் உங்கள் உறவுகள் சொந்தங்கள் நீடிக்கட்டும், அன்பு பல்கி பெருகட்டும் என்று நாங்களும் பார்த்தோம். மகிழ்ச்சியா? சரி, மனைவி பிள்ளைகள் என்ன சொல்ல போறீங்க?
சரி, ஒவ்வொருத்தரும் தங்களை சார்பாக ஒவ்வொரு பரிசை கொடுத்து மன மகிழ்ச்சி. இது உங்களுக்கு கொடுக்கன்றதை தாண்டி அதை கொடுக்கறது ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? ரைட். அதனால நல்ல உறவுகள் கிடைச்சிருக்கு, நல்ல அன்பான மூன்று பிள்ளைகள். இந்த பொம்பளை பிள்ளைகள் கவலை அம்மா என்ன அதுக்கு என்ன மூன்று பேர் கொண்டாங்க ஒரு வளையல் வேணாமே ஒரு வளையல். சரி, ஓகே. பாத்திரம் வாரிய பல்லாண்டு இந்த 50வது பிறந்த நாள்ல மனசார வாழ்த்துறோம். எப்பயும் ஆரோக்கியத்தை நீங்க வாழ. குயிலாக பாடு பண்பாடு, இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.